வணக்கம். முதல்வன் படத்தில் ஒரு டைலாக் வரும். ரகுவரன் கடைசியில் கிளைமேக்ஸில் சொல்லுவார். கொன்னுட்டு பிறகும் அர்ஜுன் சொல்லக்கூடிய ஒரு டைலாக் இருக்கும், கடைசியில் என்னையும் அரசியல்வாதி ஆகிட்டாங்களேன்னு. அதே மாதிரி கடைசியில் என்னையும் ஒரு படத்துடைய விமர்சனம் பண்ணாதான் வியூஸ் வரும்ன்ற மாதிரி நானும் படத்துடைய விமர்சனம் பண்ணலான் இருக்கேன். விமர்சனம் சொல்கிறதோட பார்வைன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படத்தின் கன்னடா ப திரைப்படத்தின் தமிழ் டப்பிங் படத்துடைய என்னுடைய பார்வை. நான் வந்து படம் அதிகங்கள் பார்க்கறதுல ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறதுனால நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ ஏற்கனவே ரெண்டு நாள் பொறுத்து தான் உங்களுக்கு இந்த திரைப்பார்வை வரும். படத்துக்குள்ளே போயிடும். படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நடக்கிறது மாதிரி கதை. அதாவது தௌசண்ட் ஏடின்னு சொல்ல ஆஃப்டர் டெத் கிரைஸ்ட். ஒரு கர்நாடகாவில் ஒரு இன்டீரியர் காட்டில் நடக்கிற விஷயம். அதாவது காந்தாரா படத்தின் முதல் சாப்டர் ஒன் இது. இதுக்கு முன்னாடி வந்து பார்ட் உடைய உரிய ப்ரீ சி ப்ரீக்குள்னு தான் சொல்லலாம் அந்த படத்துடைய கதை. படத்தை வந்து இயக்கி நடித்து கதை எழுதியிருக்கிறவர் படத்தை ஷெட்டி. படத்தை தயாரிக்கிறது இப்போத்துக்கு ரொம்ப ஹாட்டான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸான ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் திரு விஜய் அவர்கள் தயாரிச்சிருக்காரு. என்ன தெரியுங்க, அவருக்கு ரொம்ப லக்கியஸ்ட் ப்ரொடியூசர் இந்தியான்னு நினைக்கிறேன். அவர் எடுக்கிற படங்கள் மெஜாரிட்டியான படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டராக போகுது. கடைசியாக வந்த அந்த நரசிம்மான்னு ஒரு படமும் அனிமேஷன் படமும் நல்ல வசூல் கொடுச்சு. இப்போ இதுவும் படத்துடைய கதை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. படத்துடைய கதை moreover resemblance of the first part தான். படத்தில் நடிச்சிருக்கவங்க முக்கியமான கதாபாத்திரங்கள் நாலு பேர். ஹீரோ ரிஷப் ஷெட்டி, ஜெயராம், ருக்மணி வசந்த் அண்டு குல்ஷன் தேவையான்னு நடிச்சிருக்காங்க. அவங்க நாலு பேர் தான் முக்கியம். மற்ற கதாபாத்திரங்கள்லாம் புதுசு, கன்னடாவில் தெரிஞ்சவங்களா இருக்கலாம், நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. கதை வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது ஒரு ட்ரையாங்குலர் மாதிரி தான கதை தான். ஒரு காட்டுக்குள்ளே வாழ்கிறவங்க அதே காட்டுக்குள்ளே மிகுந்த கொடிய எண்ணத்தோடு இருக்கிற கூடியவர்கள்னு ஒருத்தர். அவங்களுடைய அடையாளம் எப்படின்னா ரொம்ப கருப்பாக இருக்கிற மாதிரி ஒரு கடை காட்டியிருக்காங்க. அப்புறம் ராஜா, இவங்க மூணு பேருக்குள்ளே நடக்கிற ஒரு டக் ஆஃப் வார் தான். இந்த கருப்பாக இருக்கிற ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், கொடூரமான எண்ணம் கொண்டவர்களும் ராஜாவும் சேர்ந்து எப்படி இந்த ட்ரைப்ஸை வெற்றி கொள்ள நினைக்கிறாங்கன்றது தான் கதை.
படத்தில் எனக்கு வந்து படத்தோட மிகப்பெரிய ஒரே ப்ளஸ் பாயிண்ட் நைன்டி பர்சன்ட் சொல்ல போனால் ரிஷப் ஷெட்டியுடைய நடிப்பு. சில காட்சிகள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதாவது நடிகர் திலகம் தான் வந்து சினிமாவில் அவர் எந்த கதாபாத்திரம் எடுத்தாலும் நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கார். ஆனால் சில திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரத்த கண்ணீர்லாம் ரா எம் ஆர் ராதா தவிர வேறு யார் நடிச்சதா நல்லா இருக்காது. சர்வசுந்தரம் பார்த்தீங்கன்னா நாகேஷ் சார் தவிர வேறு யார் நடிச்சதா நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நடிகர் நடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த கதாபாத்திரத்துக்கான ஏற்ற மாதிரி ஒரு நடிகர்கள் தான் நல்ல ஒரு என்ன சொல்றது அந்த கதை கொடுத்து வருவாங்க. இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தவிர யாரும் நடிச்சது நல்லா நல்லா இருந்திருக்காது. அதே மாதிரி தான் பாகுபலியும் பிரபாஸ் நடிச்சிருந்தார், கேஜிஎஃப்பும் யஷ் நடிச்சிருந்தார். வேறு யாரா ஏன் ரஜினிகாந்தே நடிச்சிருந்தாலும் அந்த படம் ஓடி இருக்காது. ஏன்னா அந்த கதாபாத்திரங்கள் ஏதோ அவங்களுக்கு அப்படியே ஃபிட் ஆயிடுது. அதை சொல்லுவாங்களே, they're made for this character. அது உலகத்திலேயே அவங்க பிறந்ததே இந்த கேரக்டர் பண்றதுக்கு தான்ன்ற மாதிரியான விஷயங்கள். ரிஷப் பந்த் ஷெட்டியுடைய நடிப்பு சில காட்சிகள்லாம் ஆஹ் எப்படி அவர் நடிச்சாருன்னே எனக்கு புரியல. சில டைம்ல அவரை வந்து இந்த ஹாலிவுட் ஆக்டர் டைரக்டர் திரு மெல் கிப்சனை ஞாபகப்படுத்துறாங்க. அவருடைய நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலான படங்களாக இருக்கும். பட் அவர் இயக்கிய படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த Passion of the Christ, Apocalypto மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா முற்றிலும் வித்தியாசமான படங்கள். அந்த ரெண்டு படத்துலேயும் பார்த்தீங்கன்னா Passion of the Christ is about Jesus Christ உடைய கடைசி நிமிடங்கள், அது அவ்வளோ தொத்து தூரமாக காட்டியிருப்பார். ஹெர்பு மொழியில அந்த படத்தை எடுத்திருப்பார். ஆப்கலிப்டோ பார்த்தீங்கன்னா அந்த காட்டுவாசி ட்ரைப் மொழியில எடுத்திருப்பார். ஸோ ஒரு படம் முழுக்கவே உங்களுக்கு வந்து புரியாத பாஷை, ஒரு விஷுவல் கம்யூனிகேஷனை எவ்வளோ கரெக்டாக புரிஞ்சு வச்சு படத்தை எடுக்கக்கூடியவரில் Mel Gibson I think most underrated writer director இந்த வேர்ல்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ரிஷப் பண்டும் ரிஷப் ஷெட்டியும் அப்படிதான் இருக்காரு. நிறைய இடத்துல மெல் கிப்சன் ஞாபகப்படுத்துறாரு. ரொம்ப ராவாக எடுக்கிறாரு. அந்த கதாபாத்திரங்கள் அவரை தவிர யாரும் நடிக்க முடியாத மாதிரியே தோணுது. இப்போ இருக்கிற எந்த நடிகரும் இதுக்கு முன்னாடி இந்த நடிகரும் அந்த கதாபாத்திரம் யாரும் நடிச்சிருக்க முடியாது. ஸோ அவருக்கு என்னோட பாராட்டுகள். படத்துல வந்து மிக முக்கியமான வேடம் வந்து வந்து க கவுடைய கதாநாயகியாக நடிச்சிருக்கும் ருக்குமணி வசந்த். அவங்க மதராசி படத்துல நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அதுவும் கடைசி காட்சிகள்லாம் வந்து ஒரு ஹீரோயின் இல்லாமல் வேற மாதிரி இருக்காங்க. So I don't want to spoil the twist in that. Twist இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் நிறைய பேர் வந்து ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து ட்விஸ்ட்டுன்றது வந்து அது கதை ஓட்டத்தோடு இருக்குமே தவிர நான் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் வைக்கணும் அப்படி இருந்தால் தான் இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வேற லெவல்னு சொல்கிறாங்களே, இப்போ இல்லை படத்தை விட்டு வெளியே வருமா இப்போ வேற லெவலில் இருக்குது சார் அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, வேற லெவல்னு கேம் அது அந்த மாதிரி படத்துடைய கதைக்கு தேவையில்லை ட்விஸ்ட்டுனும் ட்விஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா two twenty eleven world cup நம்ம ஜெயிச்சோம். அது ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஓவர்ஸே தெரிஞ்சிடும் இந்தியா ஜெயிக்க போகுது, எப்போ ஜெயிக்க போடுறது தான் ஒரே ஒரு சஸ்பென்ஸாக இருந்தது. ஆனால் அதே two thousand seven twenty twenty world cup வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஓவர் கடைசி பந்து வரைக்கும் ஒரு டென்ஷன் இருந்தது. ஸோ அதனால நாங்கள் two thousand seven world cup ரொம்ப டென்ஸாக ட்விஸ்ட்டாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு, நைல் பேட்டிங்காக போச்சுன்றதுக்காக two thousand eleven world cup அப்படி தான் போகணும்னு ஆடலை இல்லை. ஸோ அதுவாக அமையணும். அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து ஒரு கதைன்றது நீரோட்டம் மாதிரி போய் கடலில் போய் சேர்ற மாதிரி போகணுமே தவிர அதில் பள்ளம் மேடு அமைதி எல்லாம் கலந்துருக்கணுமே தவிர நான் இப்போ இது பண்ணணும் அது பண்ணணும்னா திணிக்கிறதா இருக்கக்கூடாது. அதே படத்துடைய கதையில் நிறைய குறைபாடுகள் இருக்குது. ஆனால் படம் ஓவராலாக பார்க்கும்போது பார்க்கலாம், குறைபாடுகள் இருந்தாலும் படத்தை பார்க்கலாம். படத்தில் பாராட்டக்கூடிய வேண்டிய ரெண்டு பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய cinematographer, D O P, director of photography Aravind S கஷ்யப்ன்றவர். பிரில்லியண்ட்டான lighting. Because ரொம்ப டஃப் ஒரு டெரெயின்குள்ள, ரெய்னி ஃபாரஸ்ட்டுக்குள்ள, ரொம்ப டார்க் ஃபாரஸ்ட்குள்ள லைட்டிங் பண்ணி படம் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள் பண்ணுறது. அப்புறம் ப்ரொடக் ப்ரொடக்ஷன் டிசைனர் திரு விக்னேஷ்ன்றவர், விக்னேஷ் பா பாகலன்னு பிரமாதம். I think ஒரு தோட்டாதரணி, ஒரு நிதின் சந்திரகாந்த் தேசாய், ஒரு சாபு சிரில் மாதிரி it takes you to that era. நான் அந்த படம் பார்க்கும்போது அது ரெண்டு டிஓபியும் அந்த ப்ரொடக்ஷன் தானே எந்த அளவுக்கு மர்ஜ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா, we forget that we are living in a modern era. நம்ம அந்த அப்படியே அந்த யூனிவர்ஸ்குள்ளே போயிட்டு அப்போல்லாம் வந்து புதுசாக வந்திருக்குல்ல யூனிவர்ஸ் யூனிவர்ஸ்ன்ற அப்படியே அந்த அட்மாஸ் யூனி யூனிவர்ஸ்குள்ளேயே நம்ம போய் கொண்டு போயிடுறாங்க. படம் முடியும் போது நம்ம அதில் வந்து வெளியே வரும். அது வந்து இந்த ரெண்டு பேருடைய உழைப்பு தான் காரணம். படத்தின் இசையும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. Okay fine. Sound டிசைனும் it's good. ஒரு சவுண்ட் டிசைன் எப்படி இருக்குன்றதுக்கு இந்த படம் ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பேஸில் ஒரு ட்ரைப்ல ஒரு படம் வந்தது. நான் படம் பேர் சொல்ல விரும்பல. அதில் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, படம் ரொம்ப கத்துறாங்க, படமே ஒரு மாதிரி இரைச்சலாக இருக்குன்னு. ஸோ எந்த இடத்துல எப்போ யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல சவுண்டு நல்லா எங்கே தேவைப்படும். இப்போ சவுண்ட் டிசைன்றது வேற, சவுண்ட் எஃபெக்ட்ன்றது வேற. அந்த படத்தில் சவுண்ட் சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்தை எப்போ தேவையோ அப்போ சவுண்ட் இருக்கும், தேவையில்லாத போது சைலண்ட் இருக்கும். அதான் சவுண்ட் டிசைன். சவுண்ட் எஃபெக்ட்னா எப்போவுமே இரைச்சலாக இருக்குது அது. ஸோ இங்கே நான்கு பேரும் இந்த க்ரூவில் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்துக்கு ரொம்ப நல்லா செலவு பண்ணியிருக்காங்கன்றது படம் பார்க்கும்போதே தெரியுது. லாட் ஆஃப் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப நாள் ஷூட் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. வார் சீக்வன்ஸ்லாம் ஓகே, வழக்கமான வர படம் தான். நிறைய இடத்துல பாகுபலியோட ஞாபகம் வருது. பட் ஒரு சீனில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் கிளைமேக்ஸில் ஒரு சீனில் எடுத்து என்ன பண்ணாருன்னா, ஒரு ஈட்டி மாதிரி ஒன்று இருக்கும். அது ஒரு ரவுண்டு சுற்றி வரும்போது ஒரு டஸ்ட் ஃபார்ம் ஆகும். ஸோ அதுலேருந்து ஒரு ஃபைட்டு, அது ஒரு பார்ட் ஆஃப் அந்த கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் இருக்கும், ஸ்டண்ட் கோஆர்டினேஷன். அது ரொம்ப புதுசாக இருந்தது. இருக்கு நான் எந்த படத்தையும் நான் பார்க்கல, நீங்கள் பார்த்துருந்தா எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. ரொம்ப அது ரொம்ப நல்லா இருந்தது.
சில வசனங்களும் ரொம்ப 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 நல்லா இருந்தது. ட்ரைபோட ஹீரோ வந்து ராணி இளவரசி கிட்ட பேசும்போது, நீங்க இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் கிடையாது, இந்த இந்த இடத்த நீங்க ஆள்றீங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதனால ஒரு விஷயத்த அது புரிய வைக்கிறாங்க என்னன்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லை. நீங்க நீங்க ஆள்றீங்க, இன்னொருத்தர் நாளைக்கு இன்னொரு ஆடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தில் சாத்தா எனக்கு ரொம்ப பிடிச்ச படத்துல ஒரு டைலாக் இருக்கும் ஹிந்தியில. அதுல ஒரு நல்ல வசனம் இருக்கும். அதாவது சொல்லுவாரு, அமீர் கான் அவங்க அப்பா கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, இஸ் துனியா மே ஐசி போத் சி சீசே ஜோ இன்சான் கே சமஜ் கே பாஹர் ஹை. இந்த உலகத்துல எவ்வளோ விஷயம் இருக்கு, அது மனுஷனுடைய அறிவுக்கும் அப்பாற்பட்டதா இருக்கும். இதே டைலாக் தான் நீங்க பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி டூவில் சின்ன கவுண்டர்ல அந்த பஞ்சாயத்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சீன்ல வரும். ஆர் செல்வராஜ் எழுதியிருப்பார். கடவுள் எல்லா இடத்துலையும் தான் இருக்காரு, ஆனா அதை கும்பிடுறதுன்னு ஒரு கோயில் வேணும். அதாவது மாடு பால் கறக்கிறதுனால கொம்புல கறந்தா பால் வராது, அது மடியில தான் கறக்கணும். அந்த மாதிரி தான் கடவுள் இருக்காரா இல்லையா, ஏன் இப்படி நடக்குதுன்றதுக்கான நிறைய விஷயங்கள் இந்த படம் வந்து ஒரு விடை கொடுக்குது. பிரீச்சியா இல்லாம ரொம்பவும் செட்டில்டா ரொம்ப ஆழமான ஒரு பதில் கொடுக்குது. இந்த படம் பார்க்கணுன்னா இந்த படத்துடைய கதாசிரியர், நடிகர், இயக்குனரான ரிஷப் ஷெட்டி தான் ஒரே காரணம். அவரெல்லாம் இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்குமான்றதும் தெரியாது. சில விஷயங்கள்ல நம்ம பட சில காட்சிகள்லாம் பார்க்கும்போது ஆஹ் நானும் ரொம்ப என்ன சொல்றது, கிரிட்டிக்கலாக பார்க்கணும், சரி எல்லாரும் நல்லா இருக்காங்க அந்த எண்ணத்தும் இல்லாமல் ஒரு பிளாங்கா படத்தை பார்க்கணும் நினைக்கும் போது கூட அந்த சில காட்சிகள்லாம் ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அது ஒரு நடிப்பாவே தெரியல எனக்கு தெரிஞ்சு. அது சொல்லுவாங்கல்ல, நம்ம கோயில்ல சாமி வந்துருச்சுன்னா என்ன ஆச்சு அந்த மாதிரி அது அவர் நடிக்கும் போது நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு. பார்க்கும்போதே ஒரு பயத்தோட ஒரு பக்தியோ இன்னும் ஒரு மாதிரியா இருக்கு. அது எப்படின்னு சொல்லணும்னா, ஓ லவ் பண்றவங்க சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். இது அன்எக்ஸ்பிளைனபிள், வர்ணிக்கவே முடியாத விஷயங்கள். ஸோ இறுதியாக என்ன சொல்ல வரேன்னா, அந்த படத்தை நீங்க பார்க்கலாம். தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக கண்டிப்பாக பார்க்கணும். சில படங்கள் தான் ரொம்ப தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இல்லை ஒரு ஒரு மாதம் முப்பது நாள் கழிச்சு ஓடிடி ஓடிடியில் பார்க்கலாம். பட் திரையில பார்க்கறதுக்கும் இந்த ஓடிடி டிவியில் வீட்டில் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் திரையில வந்து ஒரு இருட்டு அறையில் இதுக்கு அடுத்த ஒரு விஷயத்த நீங்கள் வந்து தப்பான எண்ணத்தோட நீங்கள் மனசில் நினைச்சீங்கன்னா நீங்கள் ரொம்ப பேட் பர்சன். அதாவது சொல்லுவாங்களே, சினிமா வந்து ஒரு டார்க் ரூமில் ஒரு நூற்றுக்கணக்கான பேரோட பார்க்கக்கூடிய அந்த வைப்பு, அந்த சந்தோஷம் வந்து நீங்கள் என்னதான் உங்கள் ஃபேமிலியோட பார்த்தாலும் அது கிடைக்காது. உங்களுக்கு டைம் இருந்தால் உங்கள் குழந்தைங்களோட இந்த படத்தை போய் பாருங்கள். நிறைய விஷயங்கள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நன்றி, ஜெயந்த்.